Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏஸ், தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சிட்டாங்கல்ல, என்ன ஜெயிச்சிட்டாங்களா அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? எஸ், ஒரு ஃபைனல் ஒன்று நடந்தது, அதில் ஜெயிச்சிட்டாங்க. இந்த டோர்னமெண்ட் நடக்கிறது எனக்கே தெரியாது. ரெண்டு மூணு ஃபேன்ஸ் தான் நேற்று போட்டாங்க, சார் இதை பற்றி பேசுங்க என்ன ஏதுன்னு. சரி, அலசி ஆராய்ச்சி பூந்து ஏதோ நிறைய சேனல்லாம் அப்படி இப்படி இப்படி பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், ஆல் இண்டியா டோர்னமெண்ட்டுன்னு ஏதோ ஒன்று ஹோசூரில் நடந்திருக்கு. நேற்று தான் ஃபைனல் நடந்தது. பல டீம்கள்லாம் வந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் வர்சஸ் ஹரியானா 11 அப்படி தான் அதில் போட்டிருக்கு. அவங்க கூட தான் ஃபைனல். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சாகர் ஃபிட்டாக இருக்காருங்க மனுஷன். பா, குட் நியூஸ் தான் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கு. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத்தில் தமிழ் தலைவாஸ் வர்றது டவுட்ஃபுல் தான். என்ன பவனும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அர்ஜுன் சஞ்சீவ் பிள்ளை எங்கே போகிறாரோ அங்கே தான் போவார் மோஸ்ட்லி. அதில் ஒரு பக்கம் இருக்கும். அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். யார் ரிலீஸா ரீட்டைனா அர்ஜுன் தேஷ்வால் பார்க்காதவங்க பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. ஸோ இதில் சாகர் தான் ரொம்ப முக்கியம். இப்போ சாகர் நேற்று விளையாடி இருக்காருன்னா கண்டிப்பாக அவர் ரீட்டைன் ஆக போகிறாருன்னு அர்த்தம். ரீட்டைனார்னா அவரை கேப்டன் ஆக்கிடுங்க. நான் அன்னிலேருந்து அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் சாகர் ரொம்ப ஃபிட்டாகவும் இருந்தார், லுக்டு ஃபிட்டு. குவார்டர் ஃபைனலில் வந்து வேல்ஸ் கிட்ட ஜெயிச்சாங்க தமிழ் தலைவாஸ். செமிஃபைனல் ஒன்று ஜெயிச்சாங்க. சரியான கவரேஜ் இல்லையே, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஏதோ என்னால் தெரிஞ்ச அளவுக்கு 24ஆம் தேதியிலேருந்து 26 வரைக்கும் இந்த 3 நாள் நடந்தது. ஃபைனல் நேற்று நடந்தது. தமிழ்நாடு பெட் ஹரியானா. ரொம்ப டஃப்பான மேட்ச் தான். நீங்கள் வந்து பிகேல பார்த்துருப்பீங்க, 60-20, 40-30 இந்த மாதிரிலாம் ஹை ஸ்கோர். இது மொத்தமே ஃபைனல் ஸ்கோரே பாருங்கள், 20-12, 8 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ், மொத்தமே 20 தான். அந்த அளவுக்கு ரெண்டு பேரோட டிஃபென்ஸும் பிரமாதமாக இருந்தது. அண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து 1-1, 2-2 அப்படின்றது, அப்புறம் 4-1 இருந்தது ஒரு ஸ்டேஜில். அப்புறம் அந்த 11 எதிர் அணி வந்து நல்லா ஃபைட் பண்ணி டை கிட்ட கொண்டு வந்துட்டாங்க, 7-7, அப்புறம் 8-8. அண்ட் ரெண்டு வாட்டி தமிழ் தலைவர் டூ ஆர் டையில் போய் அவுட் ஆகிட்டாங்க. இன்னும் அந்த கெட்ட பழக்கம் இன்னும் போகல. First of all do or die வரைக்கும் ஏன் கொண்டு வரீங்க ரெண்டு எம்டி ரைடியை? அதுலேயும் போய் அவுட் ஆகிட்டு வராங்க. ரெண்டு வாட்டி அவுட் இந்த ஃபைனல் நடந்தது. மூணாவது வாட்டி 10-9 இருக்கும்போது டூ ஆர் டை ஒருத்தர் எடுத்தாரா, அவர் போய் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார், மல்டி பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட்டை. 12-9 ஆச்சு ஸ்கோரு. 9-9 ஸ்கோர் வரைக்கும் டஃப் ஃபைட் இருந்தது. அதுக்கப்புறமும் ஏகப்பட்ட டைம் வேஸ்ட்டு, ஏகப்பட்ட டிஸ்கஷன். ஃபஸ்ட் ஹாஃப் முடியும் போது ஸ்கோரே 12-9 தான். ஆமாம், 5 நிமிஷம் நடக்க வேண்டிய ஸ்கோர் ஃபஸ்ட் ஹாஃபில் 12-9 தமிழ் தலைவாஸ் லீடிங்கு. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் 13-9, 13-10 இப்படி போச்சு. 16-10 ஒரு ஸ்டேஜில் 6 பாயிண்ட் லீடில் போயிட்டாங்க. அப்புறம் 16-11, அப்புறம் 17-11, 6 பாயிண்ட் லீடை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்பர் 7 அவர் டக்குன்னு பேர் மறந்துட்டார். அது பின்னாடி வேறு பேர் போடலையா, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவர் தான் நிறைய ரைடு எடுத்தார். தமிழ் தலைவாஸ் பிளேயர் தான், என்ஒய்பி அவர். அண்ட் முடிஞ்சு போன சீசனும் விளையாண்டார், 1-2 மேட்ச் விளையாடான்னு நினைக்கிறேன். செகண்ட் ஹாஃபில் நல்லா பிரமாதமாக பிக்கப் பண்ணாங்க. அவங்களுக்கு பாயிண்ட் எடுக்க விடல. எந்த அளவுக்குன்னா செகண்ட் ஹாஃபில் எதிரணி மூணே மூணு பாயிண்ட் தான் எடுத்தது. ஆமாம், அப்படின்னா பார்த்துங்க டிஃபென்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்குன்னா. சாகரே நிற்கிறார் அப்படி நடுவில். சாகர் கோவம் வேறு வந்துருச்சு. ஸ்கோர் 17-10 இருக்கும்போது ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். ஏதோ ஒன்று கூட ஒன்று பண்ணிடுறாங்க இவங்க.
ரெஃபரி தப்பா யார் தப்பு எனக்கு தெரியல. அவர் கோபம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச சொல்லுங்கள், அது என்ன பிரச்சனை ஏதுன்னு. அதுவே நேற்று ஒரு நேர் போடுறது பிரச்சனை நடந்தது சார் ஃபைனலாக, அதை கண்டுபிடிங்க எல்லாத்தையும் விட்டார். பிரச்சனை என்ன சொல்லு அப்படின்னு. எனிவே இதான்னு சொன்னார். அதனால நான் தேடி பார்த்தேன் இதை. ஸ்கோர் லைன் 9-9 வரைக்கும் டஃப்பாக போச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா ரெண்டு டீமுமே டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கு இல்லைன்னா ஏன் அப்படி ஸ்கோர் நெக் அண்ட் நெக்கு போனோம். ஃபைனல்லே பார்த்தீங்கன்னா 20-12 8 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சது. 10 நிமிஷம் ஸ்கோர் இது பிகேஎல் லெவலில். இது மொத்தமே ஃபுல் டோர்னமெண்ட் மேட்சஸும் விளையாடி இவன் சொல்லி இதுதான் ஃபைனல் ஸ்கோர். அண்ட் கப்பு தூக்கிட்டு ஸ்டைலாக நின்னார் சாகர். உள்ளுக்குள்ளே மைண்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம். பார்த்தா நம்ம பிகேஎல் 13 வரப்போது, ஆப்ஷன் வரப்போது, ரீட்டைன் ரிலீஸ், யார் எடுக்கணும் யார் எடுக்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. இந்த வாட்டி கண்டிப்பாக ஃபிட்டாக இருக்கார், எப்போதோட ஃபுல் டோர்னமெண்ட் விளையாடுவார். இதுவே ஒரு எடுத்துக்காட்டு, கண்டிப்பாக அவர் ரீட்டைன் ஆக போகிறாருன்னு. ரீட்டைன் ஆனால் மேக் ஹிம் கேப்டன். இதான் நான் அணிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ இப்போதைக்கு இதான் ஏதோ ஒரு நியூஸ் சொல்லுங்க சார், கபடி பற்றி tamilthalaivas பற்றி பேசுங்க பேசிட்டேன். ஆனால் இது நடந்தது தேடி பாருங்க யூடியூப்பில், யாராவது நிறைய சேனல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு கிடைக்கும் அது ஹைலைட்ஸ். உங்களுக்கு ரிவ்யூ மாதிரி சொல்லிட்டேன், குட்டி அசுருங்க சொல்லி விளங்க வச்சுட்டேன். பொறி பார்த்தது பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.